ரொம்பவும் பிரபலமான நடிகை ஒருத்தங்க காலமான செய்தி இப்போ வெளியாக இருக்குது. முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பல மொழி படங்களில் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து பிரபலமாக இருந்த ஒரு நடிகை தான் புஷ்பலதா. 1961 வந்த கொங்கு நாட்டு தங்கம் திரைப்படம் மூலமாக தான் நடிகையாக அறிமுகமானாங்க. அந்த படத்தை தொடர்ந்து முன்னணி நடிகர்களாக அந்த டைமில் இருந்த எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், எஸ்.எஸ். ராஜேந்திரன் போன்ற பல நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. ஏவிஎம் ராஜனோட இணைந்து நானும் ஒரு பெண் அப்படிங்கிற படத்தில் நடிக்கும்போது தான் அவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. சகலகலா வல்லவன், நான் அடிமை இல்லை போன்ற படங்கள்லையும் துணை கதாபாத்திரத்துலேயும் இவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் வாழ்ந்துட்டு வந்த இவங்க வயது மூப்பின் காரணமாக இப்போது காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. இவங்களோட வயது 87 அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்களோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரைத்துறையை சார்ந்த பலருமே இவங்களுக்கு இரங்கல்களை தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. நாங்களும் எங்கள் சேனல் சார்பாக இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம்.